Kulfi ice எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு நல்ல இதமாக இருக்கிற மாதிரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வீட்டிலேயே குல்ஃபி ஐஸை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முக்கால் லிட்டர் பால் எடுத்து நல்லா பொங்கி வர்ற அளவுக்கு நல்லா வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்தோடனே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கிட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு இருபது முந்திரி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஒரு க்ரீமாக இருக்கிறதுக்காக தான் இந்த முந்திரி சே சேர்த்துக்கிறோம் நம்ம. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அது நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நான் வந்து ரோஸ் எசன்ஸு, அதாவது ரோஸு சிரப்பு வீட்டிலையே செஞ்சதை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிக்கணும். இப்போ பா பாருங்கள், பால் வந்து நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு. முக்கால் லிட்ரு பால் வந்து கால் லிட்ரு பால் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். மாற்றி மாற்றி லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஆடை கட்டும் நம்ம அப்பப்போ எடுத்து எடுத்து விடணும். இத்தனை நாளாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடையில் தான் குல்ஃபி வாங்கி கொடுத்துருப்போம். இப்போ நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த மாதிரி நல்லா சைடில் எடுத்து விட்டு ஆடையெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்பப்போ லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆறினோடனே இன்னும் நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ரோஸ் சிரப்பு சேர்த்துருக்கனால அதுலேயே சர்க்கரை இருக்கிறதுனால நான் அதுவே இனிப்பு போதுன்னு சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி இப்போ நம்ம டம்ளரில் சேர்த்துக்கிறோம். நீங்கள் குல்ஃபி மோல்டு இருந்தால் அதுக்குள்ளே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கவர் பண்ணுறதுக்கு நான் பாலித்தீன் கவரை யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பாலித்தீன் கவர் வச்சு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அது எதுக்குன்னா நம்ம ஐஸ் குச்சி வைப்போம், அது வந்து நம்ம ஆடாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ கத்தி வச்சு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். ஐஸ் குச்சி வைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு ஓட்டை சின்னதாக போட்டு அதில் ஐஸ் குச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஐஸ் குச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் குல்ஃபி மோட்லேயும் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ ஐஸ் குச்சியை அதில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் எட்டு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. நம்மளுடைய குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்ட ரப்பர் பேண்டை எடுத்துட்டு நம்ம கவரை எடுத்துடலாம். இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே ஒரு முப்பது செகண்ட் வச்சோம்னா அது நல்லா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வெளியில் ஒரு முப்பது செகண்ட் தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுற்றி விட்டு எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும் பாருங்கள்.
இப்போ எல்லாமே இதே மாதிரி குல்ஃபியில் ஊற்றுனதும் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.